தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அப்போ தன் சிலுவை அப்படின்னா என்ன அப்படின்னா, அவரவர்களுக்கு அவங்க உங்களுக்குரிய பாடுகள் இருக்கத்தான் செய்யும். பாடே இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இப்போ வரும்போது ஒரு காரியத்தை பேசிட்டு இருந்தா, ஒரு நட நகை கடை வச்சிருக்கிறாங்க ஒரு ஒருத்தவங்க. அவங்க சம்சாரம் நேற்று வந்து நம்ம வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ நகை கடை ஒரு கடைக்கு ரெண்டு கடையாக வச்சிருக்கிறாங்க. நகை கடையில் நல்ல வருமானம் தான். ஆனால் அவங்க பிரச்சனை அவங்க புலம்புறாங்க. ஓ, நகை கடைலாம் வச்சிருக்காங்க. பொதுவாக நம்ம எப்படி பார்ப்போம், நகை கடைலாம் வச்சுருக்காங்க, பெரிய கடையாக வச்சுருக்காங்க, அது திண்டுக்கல்ல மெயினான ஏரியாவில் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க பிரச்சனை அவங்களுக்கு. அது மாதிரி எல்லாருக்குமே சில பாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஆண்டவரை பின்பற்றுகிறதுனால சுத்தமாக அது பஞ்சுமத்த வாழ்க்கை அப்படின்லாம் சொல்லலை. பஞ்சுமத்தை தூங்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது இயேசு சொன்னார், உங்களுக்கு பச்சை மரத்துக்கு எதை செய்வாங்கன்னா பட்டை மரத்துக்கு என்னத்தை செய்ய மாட்டாங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, பாடு உண்டு, இது எல்லாமே உண்டுன்னு தான் சொன்னாங்க. இதற்கு மத்தியில வெற்றி எடுத்து வாழ்கிற வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதாவது பாடே இல்லாம சுகபோகமா வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை கிடையாது. பாடுகளுக்கு மத்தியில, போட்டிக்கு மத்தியில, பிரச்சனைகளுக்கு மத்தியில வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்வதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அதாவது உலகம் வந்து நமக்கு பாத்திரமானது கிடையாது, நம்ம உலகத்துக்குரியவர்கள் அல்ல. இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டு நம்ம வரும்போது நமக்கு சில பாடுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ அதன் நிமித்தம் வருகிற ஆசீர்வாதங்களை நான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறது உண்டு. இங்க பார்க்கும்போது தான் சொல்ற, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அப்போ தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும். அப்ப அவங்க அவங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாடுகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், அவங்களை எந்த நிலைமையில அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு யாரை பின்பற்றணுமா? அதோட தான் இயேசுவை பின்பற்றணுமா? இன்னைக்கு நிறைய பேருக்கு பாடு இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது, சுகபோகமா இருக்கணும். ஆனா இயேசுவையும் பின்பற்ற மாட்டாங்க. அவர் என்ன சொன்னாரோ அதை செய்யவும் மாட்டாங்க. ஆனா அவர் எதிர்பார்க்கிறதுனா என்ன பின்பற்ற, நான் என்ன செஞ்சேன் இந்த பூமியில, நான் என்ன செஞ்சேன், நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அதை நீங்கள் செய்யுங்கள். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நமக்கு நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்றதான் நிறைய பேருடைய. ஆனா அவர் நினைக்கிறது நடத்தணும். இயேசு சொன்னார், என் சித்தத்தின்படி அல்ல பிதாவே உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கடவுது. அவர் அண்ட சராசரத்தையும் படைத்த தேவனுடைய குமாரன், அனைத்துமே இவரால் தான் படைக்கப்பட்டது. அப்படிப்பட்டவரே அவர் அடிமையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்துல வந்து மனுஷனுடைய கையினால பாடுபடுறாரு, அடிக்கப்படுறாரு, காயப்படுறாரு, நிந்திக்கப்படுறாரு, அவமானப்படுறாரு, பல காரியங்களை அவர் ஏற்றுக்கொள்கிறாரு. ஏற்றுக்கொண்டு நமக்காக ஜீவனையும் கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, தன் சிலுவையை அவரவர்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற சிலுவைகளை. அதனாலதான் அப்போஸ்தலர்கள் அன்று இயேசு நாமத்து நிமித்தம் அவங்க ரத்த சாட்சியா மரிச்சாங்க, துன்பப்படுத்தப்பட்டாங்க, காயப்படுத்தப்பட்டாங்க, கட்டப்பட்டாங்க, சிறையில் அடைக்கப்பட்டாங்க, இப்படி பல பாடுகளை பட்டாங்க. ஆனாலும் ஆண்டவர் அவங்க என்ன பண்ணல, மறுதளிக்கல. இயேசுவை பின்பற்றி நடந்தாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டு ஆமா போய் ஜெபம் பண்ணி என்ன கிடைச்சிருச்சு, நமக்கு என்ன நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம நம்முடைய எண்ணங்கள் வேறு விதமாக இருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல, கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டுதான் அவரை பின்பற்ற வேண்டும். நம்ம நம்முடைய சிலுவைகளை ஏற்றுக்கொண்டுதான், நமக்கு வைத்திருக்கிற நமக்குன்னு ஒரு ஓட்டம் வச்சிருப்பார், இதன் வழியா தான் போனோம் அப்படின்னா அதன் வழியா தான் நம்ம போகணும். சிலுவை சுமந்தான் போனோம்னா சுமந்தான் போகணும். பாடுகள் வழியா தான் போகணும் அப்படின்னா பாடுகள் வழியா தான் போகணும். வசனம் இப்படிப்பட்ட பாடுகள் வழியாக தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. அப்ப அப்படிதான் போகணும்னா அப்படிதான் நம்ம போகணும். அப்ப அதன் வழியா நம்ம போகும்போது ஆண்டவரோடு கூட போக வேண்டும், அவருக்கு பின்னாடி போக வேண்டும். என்ன வந்தாலும் என்ன பாடு வந்தாலும் பாட்டு பாடுறதோட நம்ம எத்தனை இன்னல் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேன் ஐயான்னு சொல்லிட்டு பாட்டை பாடிட்டு சின்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் விட்டு ஓடி போறது, அது வந்து ஒரு ஆரோக்கியமான கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. பிரச்சனைகளும் போராட்டங்களுக்கு மத்தியிலும் இயேசுவை பின்பற்றி அப்படி பின்பற்றி வரும்பொழுது அதான் சொல்றாரு, தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். அப்ப இந்த உலகத்துல வரக்கூடிய பாடுகளுக்கு மத்தியில, உபத்திரத்துக்கு மத்தியில அவருக்காக எதையும் இழக்க ஆயத்தமா இருக்கக்கூடிய ஒரு மனநிலைமைகள் நமக்கு இருக்குமானால் அதை காத்து கொள்ளலாம். என் நாமத்திலிருந்து அவன் ஜீவனையே இழக்க ரெடின்னு சொன்னா அதை அவன் காப்பாத்திக்குவான். ஏன்னு சொன்னா இங்க இயேசுவை மறுதளிச்சுட்டு செத்ததுக்கு அப்புறம் நரகத்துக்குள்ள போய் அதை இழந்து போயிடக்கூடாது, நித்திய ஜீவனை இழந்து போயிடக்கூடாது. இங்க பாடு வந்தாலும் இயேசு போதும்னு சொல்லி நின்னுட்டா இந்த உலகத்தின் வாழ்க்கை எல்லாரும் ஆயிரம் வருஷமோ ரெண்டாயிரம் வருஷமோ வாழ்ந்துட போறது கிடையாது. இல்ல இந்த உலகத்துல சாகாம இருந்துட போறது கிடையாது. எல்லாரும் ஒரு நாள் செத்துதான் ஆகணும். லாசருவை ஆண்டவர் உயிரோட எழுப்பதான் செஞ்சார். ஆனாலும் இன்னைக்கு வேற லாசர்லாம் இல்லை. அவருக்கு திரும்ப ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சிருப்பாரு, அதோட அவரும் போய் சேர்ந்துட்டார், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆனா என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போக வேண்டியது கட்டாயம். ஆனால் போனதற்கு பின்பு அழியாத வாழ்க்கையில நரக வாழ்க்கையில இருக்க போறோமா பரலோக வாழ்க்கையில இருக்க போறோமா, அது ரொம்ப முக்கியம். அப்ப நரக வாழ்க்கையில இருந்தா இதுக்கப்புறம் மீட்பே கிடையாது. பரலோக வாழ்க்கையில இருந்தா எப்பொழுதும் சந்தோஷம். அதான் சொல்லாரு, என் நாமத்தின் நிமித்தம் ஜீவனை கூட இழக்க அவன் ரெடியா இருந்தான்னு சொன்னா அதை நான் காத்துக்குவான். ஆஹ் ஆத்மாவை ஆண்டவருக்காக நான் மறிக்க கூட ரெடின்னு மறிச்சா கூட அவனுக்குள்ள இருக்கிற ஆத்மா நரகத்துக்கு போகாது, தப்பிச்சுக்கும். இல்ல ஐயோ இவரை ஏத்துக்கிட்டோம்னா நம்மளை அடிச்சு கொன்னு விடுவாங்க, அதனால இல்ல வேண்டாம் நான் உயிரோட இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு இருந்தா அவன் இழந்து போயிடுவானா. அதாவது இயேசு நாமத்தின் நிமித்தம் மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு நம்ம நிற்பதற்கு திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும். அப்படி இருந்தோம்னா கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நான் சிலவற்றை நான் ஒரு மூணு காரியங்களை நான் வேதாகமத்திலிருந்து எடுத்து சொல்ல விரும்புறேன். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அப்படியே நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு என் கூட வந்தீங்கன்னா திருப்பிக்கங்க. அப்பொழுது இருபத்தி நான்காம் வசனத்துல வாசிக்கலாம்.
மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
மேலும் ஐஸ்வர்யவான் ஆ சொல்லுகிறேன். ஆ
அவருடைய சீசர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார்.
ஆ ஆ
அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான்.
ஆ ஆ ஆ
அதற்கு இயேசு, மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரியாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடை அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
ஆ ம் ஆ ஆ ஆ கொள்ளுவான். அல்லேலூயா. மூணு முக்கியமான காரியத்தை பார்க்கலாம். அதற்கு இயேசு, மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றுகிற நீங்களும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக பன்னிரண்டு கோத்திரங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதற்கு மறுஜென்ம காலம் அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்து ரெண்டு காலங்களை நம்ம சொல்லலாம். அதுல ஒன்று ஆயிரவர் அரசாட்சின்னு ஒன்று உண்டு. அது எப்போன்னு சொன்னா இந்த உலகத்தினுடைய முடிவை நெருங்கும் போது ஏழு வருடங்கள் ஆஹ் உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம்னு சொல்லி ரெண்டு பாக பாகமாக முடியும். முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஆயிரவர் அரசாட்சி வரும். அப்ப அந்த ஆயிரவர் அரசாட்சியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார். வரும் பொழுது அவரோடு கூட கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முய முதலாவது உயிரோட எழுந்திருப்பார்கள் அப்படின்னு போட்டிருக்கும். அப்ப இந்த கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள்லாம் எந்திரிச்சு என்ன பண்ணுவாங்களா, இவங்க ஆயிரவர் அரசாட்சியில இருப்பாங்க. இது வெளிப்படுத்தின விஷயத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஆயிரவர் அரசாட்சியில ஆளுகை செய்கிறவர்களாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் தருகிறார். யாருக்கு? இந்த கிறிஸ்துவுக்குள்ள பாடுபட்டு கிறிஸ்துவுக்காக இந்த உலகத்துல உயிரை கூட கொடுக்க ரெடி அப்படின்ற வாழ்க்கை வாழ்றவங்க இந்த உலகத்துல கூட என்னன்றாருன்னா, ஆயிர வருஷ அரசாட்சி வந்து பரலோகத்துல நடக்கிறது இல்ல, அது பூமியில நடக்க போறது. அந்த பூமியில நடக்கும்போது ஆயிர வருஷ அரசாட்சியில பரிசுத்தவான்கள் பூமியை நியாயம் தீர்ப்பார்கள் அப்படின்னு சொல்லி பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நாட்கள்ல நியாயம் தீர்க்கிறவர்களாக அப்படின்னா ஒரு ஆளுகை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அப்ப மாத்திரமல்ல, இப்பயுமே கேட்டீங்கன்னு சொன்னா நம்ம மறு அதாவது நான் மறுபடி பிறந்திருக்கிறேன்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த மறுபடி பிறந்த அனுபவத்துக்குள்ள இருக்கிறவர்களுக்கு ஒரு ஆளுகையின் வாழ்க்கை இந்த உலகத்துல உண்டு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண அதிகாரத்துல இருக்கக்கூடிய மனிதனுக்கு கட்டுப்படாதது தேவ மனிதனுக்கு அது கட்டுப்படும். ஆவிக்குரிய மண்டலம் கட்டுப்படும், பூமியில இருக்கிறதும் கட்டுப்படும். அன்னைக்கு மோசே சொல்லி ஆண்டவர் சொல்றார், மோசேட்ட பேசி, மோசே நீ அந்த மலையை பார்த்து பேசுனார், பேசுனா பதில் நடக்குது. யோசுவாவுக்கு சொல்றார், நீ பூ சந்திரனையும் சூரியனையும் பார்த்து பேசுன்றார், பேசுனா அது கேட்குது. அதை போல நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய உன்னத அனுபவத்திலே நம்மை நிறுத்தி இந்த பூமியிலும் அதிகாரம் உள்ளவர்களாக ஆண்டவர் நம்மை வைக்கிறார். அவருடைய நாமத்து நிமித்தம் நீங்க எதையும் இழக்க ரெடின்ற நிலைக்கு வந்தாதான் அந்த அதிகாரமே நமக்கு செயல்பட ஆரம்பிக்கும். ஆகவேதான் இயேசு பாருங்க, இந்த உலகத்துக்கு அதிபதி யாரு? பிசாசான். அந்த உலகத்தின் அதிபதியை யாருக்கு அடங்கும்? ஆண்டவர் நாம சொல்லி இருக்காரு, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டார். நம் நம்ம அதாவது அவருக்காக எதையும் இழக்க ரெடின்னு சொன்னா இந்த உலகத்துல இருக்கிற அதிபதியே, உலகத்தன்றதை விட உலகத்தின் அதிபதியே கூட நாம் அடக்கி ஆளுகிற அதிகாரம் நமக்குள் செயல்படும். அந்த வல்லமை அப்ப கம்முன்னு இருந்தா அது இருக்கும். ஏன்னு சொன்னா நான் அவருக்காக, பவுல் சொல்ல சொல்றார், அவருடைய அச்சடையாளங்களை என்னுடைய சரீரத்திலே நான் ஏற்றிருக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறேன், நான் தரித்திருக்கிறேன், என் மேல இருக்கிறது அச்சடையாளங்கள் என் மேல இருக்குது. நம்ம ஆண்டவருக்காக படுகிற பாடுகள், கிறிஸ்துவுக்காக அந்த பாடுகளை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனநிலை நமக்குள்ள வந்துருச்சுன்னு சொன்னா பூமியில இருக்கக்கூடிய அந்த உலகத்தின் அதிபதியும் உங்களுக்கு அடங்கும். ஆளுகிற அரசாட்சி என்பது பூமி வந்து அவன் கையில இருக்கு. அவன் அடைக்கப்பட்ட காலத்துல நீங்க ஆளுகிறவர்களாகவும் காணப்படுவீர்கள், நியாயம் தீர்க்கிறவர்கள். ஏன்னு சொன்னா நியாய தீர்ப்பு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்ப நியாய தீர்ப்பு கிடையாது இல்லையா? நியாய தீர்ப்பு பூமியில தான். ஏன்னா அவர் வரும்போது நியாயம் தீர்க்க வருவாருன்னு போட்டிருக்கு. அவர் கூட சேர்ந்து நியாய தீர்ப்பு அது பூமியில தான் நடக்க போகுது. அப்ப அந்த அளவுக்கு ஒரு அதிகாரமுடையவர்களாக ஆண்டவர் நம்மை எடுத்து நிறுத்துகிறார்.